நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்மள பல பேர் பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான மூட நம்பிக்கைகளை மனசில் வச்சுருப்பாங்க. ஸோ நடக்கக்கூடிய நமக்கு சில கெட்ட காரியங்களுக்கு அந்த மூட நம்பிக்கை தான் காரணம் அப்படின்ற மாதிரியும் சில நண்பர்கள் பேசிக்கிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இரண்டு நபர்கள் இருக்காங்க. மூட நம்பிக்கை கொண்ட ஒரு நபர், மூட நம்பிக்கை இல்லாத ஒரு நபர். ஸோ அவங்களுடைய என்ன நடக்குது அப்படின்றத இன்று ஒரு தகவலாக பார்க்கலாம். இளவேனில் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. ரொம்ப பசுமை நிறைந்த கிராமமாக இருக்குது. அந்த கிராமத்தில் சகாயராஜ் அப்படின்னு ஒரு நபர் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா இந்த மூடநம்பிக்கை சடங்குகள் இதன் மீது ரொம்ப ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட நபராக இருக்கிறாரு. அதே ஊரில் பார்த்தீங்கன்னா ராகவன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படித்தவர், அறிவியல் புலமை பெற்றவர். அந்த ஊரில் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு சில அறிவுரைகள்லாம் சொல்லக்கூடிய நபராக இருந்துக்கிட்டு வராங்க. இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கிராம மக்களிடையே ஒரு மிகப்பெரிய வதந்தி பரவிக்கிட்டு வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய வீரையன் காடு அப்படின்னு ஒரு இடத்துல மகாதேவி அப்படின்னு ஒரு சாமி இருக்குது. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு கல்லால் செய்யப்பட்ட தூணில் ரத்தம் வடிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து அந்த சாமியினுடைய கோபம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் யாருமே அந்த கோயிலுக்கு போகிறதில்ல, பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த மூட நம்பிக்கை கொண்டு இருக்கக்கூடிய சகாயராஜன் வந்து இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காரணம் நம்ம வந்து சாமியை சரியாக கவனிக்கிறதில்ல, சாமிக்கு வந்து கெடா வெட்டுறதில்ல, அதுதான் இந்த ரத்தம் வடிக்கிறதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சகாயராஜ் ஊர் மக்களிடத்துல சொல்லிக்கிட்டு வரான். மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அறிவியல் சிந்தனை கொண்ட ராகவன் அப்படின்றவர் இதை வந்து எப்படியாச்சும் சரி பண்ணணும், தூணில் எப்படி ரத்தம் வரும், இந்த அபூர்வம் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது ராகவன் வந்து அந்த கோயிலுக்கு போகிறான். அந்த தூணெல்லாம் போய் ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே வரான். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை நிறத்தில் திரவம் அந்த தூணில் வர்றதை அவன் பார்க்குறான். என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றியும் பார்க்குறான். ஒரு பழைய கிணறு இருக்குது. உடனே அந்த கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணியை எடுத்து பரிசோதனை செஞ்சு பார்க்குறான். அந்த தண்ணியில் வந்து செம்பு கலந்துருக்குது. அந்த செம்பு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த தூணில் சில பஞ்சுகள்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த பஞ்சு வந்து அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு ரத்தம் மாதிரி ஒரு சிகப்பு கலரில் தோற்றம் அளிக்குது. அதுதான் அந்த ரத்தம் வடிக்கிறதுக்கான காரணமாக அவன் அறிகிறான். உடனே அந்த ராகவன் வந்து மக்கள்கிட்ட இதை சொல்கிறான். இது வந்து விஞ்ஞான விளக்கமாக இருக்குது, கிணற்றுல வந்து செம்பு அதிகரிச்சிருச்சு, அதனால் அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய அந்த ரசாயனத்தை எடுத்துக்கிட்டு இந்த பஞ்சுங்கெல்லாம் சிகப்பு நிறமாக மாறி இருக்குது, யாரும் பயப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். உடனே சகாயராஜ் இதை வந்து மறுக்கிறாரு. அதாவது சாமியினுடைய கோபத்தை வந்து நீங்கள் அறிவியலால் வென்றிட முடியாது, இதுக்கு சாமியினுடைய கோபம் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அந்த வழியாக ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு சிறுமி வந்து தண்ணி தாகம் எடுக்குது. உடனே அந்த கிணத்துல இருக்கக்கூடிய நீரை போய் குடிக்கிறாங்க. உடனே அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. உடனே ராகவன் வந்து கிராமத்தில் ஒரு மருத்துவ முகாம் ஏற்பாடு பண்ணுறாரு. உடனே டாக்டருங்கெல்லாம் வராங்க. அந்த தண்ணியெல்லாம் எடுத்து டெஸ்ட் பண்ணுறாங்க. அதில் உண்மையான பிரச்சனை இருக்குது அப்படின்றத அந்த ஊர் மக்களுக்கு எடுத்து சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் சொல்லும் பொழுது அந்த ஊர் மக்கள் ஏற்றுக்கிறாங்க. உண்மையாலுமே இதில் செம்பு கலந்துருக்குது, அதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிணத்தை இனிமேல் நம்ம சரியான முறையில் பராமரிச்சோம் அப்படின்னு சொன்னால் எந்த தொந்தரவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் ராகவன் எல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு அந்த மூட நம்பிக்கை கொண்ட சகாயராஜ் வந்து தலை குனிந்து ராகவன் முன்னாடி வந்து சொல்கிறாரு, என்னோட மூட நம்பிக்கையை விட உன்னோட அறிவியல் தான் சிறந்ததாக இருக்குது, அதனால் உன்னை நான் ரொம்ப தவறாக நினச்சிட்டேன் ராகவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சகாயராஜ் ராகவன்கிட்ட மன்னிப்பு கேட்குறான். ராகவன் சிரித்தபடியே சொல்கிறான், நான் உங்களுடைய நம்பிக்கையெல்லாம் வீழ்த்தவ கிடையாது, நம்மை காக்கும் வழி என்னவோ அதை மட்டும் தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சகாயராஜுக்கு ராகவன் வந்து பதில் சொல்கிறாரு. ஸோ அன்று முதல் பார்த்தீங்கன்னா அந்த இளவேனில் கிராமத்தில் நம்பிக்கையும் அறிவும் சமநிலையாகவும் ஆன்மீகத்தை கொண்டு அந்த மக்கள் சந்தோஷமாக வாழ்கிறாங்க. இதன் மூலிமா நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மள பல பேர் மூட நம்பிக்கைக்காக சாமிக்கு போய் கிடா வெட்டுறது, அதுக்கப்புறமா நிறைய முதுகுலெல்லாம் அழகு குத்துறது, இந்த மாதிரி பல விஷயங்களை செய்வாங்க. ஸோ அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஸோ நம்ம உடலை வருத்திக்கிட்டு ஒரு விஷயத்தை செஞ்சு அதை நேர்த்திக்கடனாக பண்ண வேண்டியது சில நேரங்களில் அதை நம்ம உயிருக்கே ஆபத்தாக கூட முடியலாம். அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம். அதனால் கடவுள் நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கணும், அது மூட நம்பிக்கையாக இருக்கக்கூடாது. ஒரு செயலை நம்ம செய்கிறதுக்கு உறுதுணையாக தான் கடவுள் இருக்குமே தவிர எந்த வேலையுமே செய்யாமல் எனக்கு கடவுள் எல்லாத்தையும் கொடுத்துருவார் அப்படின்றது ரொம்ப மூட நம்பிக்கை. ஸோ இந்த மாதிரியான செயல்களை தவிர்த்து நம்ம மேலே நம்பிக்கை வச்சு அதுக்கு சப்போர்ட்டாக கடவுள் இருக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அடுத்ததாக myv3adsல எல்லோரும் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பல்வேறு நபர்கள் பல்வேறு கருத்துக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பதில் கிடைச்சிருக்கா அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கவே இல்லை. ஸோ கூடி சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் சொல்கிறாங்க. myv3adsோட எம்டி அவர்களுக்கு மீண்டும் தளர்வு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி சில மனுலாம் கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதிகாரப்பூர்வமாக நமக்கு myv3ads சைட்லேருந்து எந்த விதமான தகவலும் இது வரைக்கும் வரல. ஏன் வரல அப்படின்றது எம்டி அவர்கள் மட்டும்தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம பல்வகையான பிரச்சனைகளை எதிர்பார்த்து myv3ads வருமா, பணம் கொடுக்குமா கொடுக்காதா, ஏமாற்றிட்டு போயிடுவாங்களா அப்படின்னு பல கேள்விகளோட நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அதுக்கு சம்மந்தப்பட்ட நபர்களிடம் இருந்து காவல்துறை நீதித்துறையிலிருந்து சரியான தகவல் இது வரைக்கும் கிடைக்கல. கிடைச்சா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கூடிய விரைவில் அதுக்கு உண்டான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.